ஒரு 1 லட்ச ரூபாக்குள்ள ஒரு கார் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜெரேமியா கார்ஸ் கிளம்பி வாங்க. நிறைய வண்டி இருக்குது. அதில் ஒன்று தான் இது. இதுவுமே 2008 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க. பிளாக் கலரில் பெயிண்டிங் எல்லாமே பண்ணி எஃப்சிக்கு ரெடியாக எடுத்து வச்சிருக்காங்க. எடுக்கிறவங்க உங்கள் பேரில் மாற்றி அப்படியே எஃப்சி எடுத்துக்கலாம். இந்த காருக்கு நம்ம கஸ்டமர் கோட் பண்ணுறது வெறும் 90,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ தூரம் குறைச்சி பேசணுமோ குறைச்சி வாங்கி கொடுத்துருவோம். வண்டியில் டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். பாடி அவுட்லைன் நல்லாயிருக்கும். எஃப்சி மட்டும் நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கான அப்டேட்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டாடா இண்டிகா. லோ பட்ஜெட்டில் மாடல் லேட்டஸ்ட்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இண்டிகா கம்பல்சரி சூஸ் பண்ணலாம். இது ஒரு 2016 மாடல். வண்டியோட பாடி அவுட்லைன் எல்லாமே பாருங்கள். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டியில் ஏசி கம்ப்ரஸர் எல்லாமே ஆன் ஆகும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். டயர் பாயிண்ட் நாலுமே ஒரு 70-80% இருக்குது. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. நம்ம ஜெரேமியா கார்ஸில் இந்த காருக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்றது வெறும் 1,45,000 ரூபா மட்டும். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதையும் குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துறேன். இன்னைக்கான அப்டேட்ல நம்ம பார்க்குறது ஒரு இண்டிகா ஏசி ஒர்க்கிங்கோட வேணும்னு நினச்சோம்னா 2016 மாடல், செகண்ட் ஓனர் நம்ம ஜெரேமியா கார்ஸில் வந்திருக்கு. இந்த வண்டியோட பாடி லைன், இன்ஜின், ஏசி எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வண்டி இப்போ தான் வந்ததுனால வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்குது. அதனால டஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி பாடி லைன் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் ஓட்டுறதுக்குலாம் அருமையாக இருக்கும். நாலு டயர் ஃபுல்லாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே பாருங்கள். ஏசி கூலிங்லாம் அந்த வண்டியில் பக்காவாக இருக்கும். நீங்கள் எடுத்து மேஜராக எந்த வேலையுமே பார்க்க வேண்டியதில்லை. ஆயில் கூட மாற்ற வேண்டியதில்லை. Engine oil, gear box oil எல்லாமே இப்போ தான் புதுசு மாற்றி அப்படியே ரெடி டு டிரைவ்ல இருக்குது. இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார் கோட் பண்ணுறது 1,45,000 ரூபா. நேராக வந்து வண்டியை பாருங்க. ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி. இன்னைக்கான அப்டேட்ல நம்ம ஜெரேமியா கார்ஸில் ஒரு இண்டிகா தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2015 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில். பாடி அவுட்லைன் எல்லாமே லைவாக பாருங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே அடிக்காது. TN 49 ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு சீட் கவர்ஸ்லாம் நல்லாவே போட்டிருக்காங்க. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட் நாலுமே ஒரு 70% இருக்கும். இந்த வண்டியிலையுமே ஆயில் கேஜில் ஆயில் ஸ்மோக்கு எதுவுமே இருக்காது. வண்டி இன்ஜின் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இந்த காருக்கு நம்ம ஜெரேமியா கார் ஸ்கோர் பண்ணுறது 1,45,000 மட்டும். நேராக வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. இதையும் குறைச்சி வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கான அப்டேட்ல 2010 மாடல் செவர்ல டவேரா தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் 5 வருஷம் எஃப்சி ரினியூவல் பண்ணி கொடுத்துடலாம். TN 68 number கண்டிஷனில் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இது ஒரு பக்கா ஓன் போர்டு காரு. எஃப்சிக்கு பாடி பெயிண்ட் எல்லாமே அடிச்சு நாலு பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டு வண்டியோட குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்கும். நீங்கள் எடுத்து இனி பார்க்க வேண்டிய வேலைகள்ன்றது மேஜராக எதுவுமே கிடையாது. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்ஜினுமே இதில் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும்.
இந்த காருக்கு இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எஃப்சி 5 வருஷம் எல்லாமே போட்டு யார் எடுக்கிறீங்களோ உங்கள் பேருக்கே மாற்றி கொடுத்துடலாம். இதெல்லாமே பண்ணி கொடுக்குறதுக்கே 2,95,000 ரூபா தான் கோட் பண்ணியிருக்கோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. இதையும் குறைச்சி பெஸ்ட்டான ப்ரைஸ் வாங்கி தரேன். வெறும் 98,000 ரூபாய்க்கு கார் எடுக்கணும், அதுவும் ஹோண்டா சிட்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜெரேமியா கார்ஸில் மட்டும் தான் எடுக்க முடியும். இது ஒரு கவர்மெண்ட் டாக்டர் ஓட்டின வண்டி தான். 2004 மாடல். வண்டியோட பாடி அவுட்லைன் பாருங்க. எஃப்சிக்கு எல்லாமே ரெடி பண்ணி பெயிண்டிங் எல்லாம் பண்ணி தரமாக இருக்குது. நீங்கள் அப்படியே எஃப்சி உங்கள் பேரில் எடுத்துக்கலாம். உள்ள சீட் கவர்ஸ் பொறுத்தளவுக்கு பாருங்கள், லெதர் சீட் கவர்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுறது வெறும் 98,000 ரூபா மட்டும்தான். இது இனிஷியல் பேமெண்ட் கிடையாது, மொத்த பேமெண்ட்டே 98,000 ரூபா தான். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. இதுலேயும் பெஸ்ட்டான ப்ரைஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன்.
நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.